Hi friends, welcome to my YouTube channel R K Corner. நான் உங்கள் பிரியா. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கொடிமுடியில் தான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மனுடைய முகம். நான் ஏன் பிரம்மனோட முகம் சொல்கிறேன்னா, நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருவீங்க பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க, பிரம்மனுக்கு வந்து நாலு முகம்தான் இருக்குது. ஆனால் கொடிமுடியில் இருக்கிற பிரம்மனுக்கு வந்து மூன்று முகம்தான். இன்னொரு முகம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மரமாக இருக்கும். அந்த மரம் தான் வன்னிய மரம். அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது வந்து வன்னிய மரத்தோட இலை தான் காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து நான் எல்லாமே உங்களுக்கு வந்து அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வன்னிய மரம் வந்து அதை பற்றியும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏன் வந்து மூன்று முகம் தான் இருக்குது, ஏன் இன்னொரு முகம் வந்து மரமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கோயிலில் வந்து எத்தனை சாமி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பரிகாரம் என்னென்ன பரிகாரம் பண்ணுறாங்க எல்லாமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மரம் தான் வந்து வன்னிய மரம். கண்டிப்பாக வந்து கொடிமுடிக்கு போய் பாட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நான் ஃபுல்லாக வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அட்டாச் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பஞ்சபாண்டவர் வாழ்ந்த காலத்தில் இதே மரத்தடியில் அவங்க ஆயுதங்களை ஒளிய வச்சு தங்கி வழிபட்ட காலத்து மரம் இருக்கு. கீழே வந்து நம்மளை படைக்கும் பிரம்மா இருக்காரு. இந்த உலகத்தில் எல்லா கோயிலும் பிரம்மன் சிலையில இருந்து நாலு முகம் இருக்கும். இந்த கொடுமுடியில் இருக்க பிரம்மன் சிலையில பார்த்தா மூணு முகம் தான். நாலாவது முகம் வந்து மரமே வரும். இந்த மரம் எல்லா ஊர்ல இருக்கு. இந்த மரம்லாம் காய் காய்க்கும், பூ பூக்கும், முள்ளு நிறைய இருக்கும். இந்த மரம் மட்டும் காய்க்காது, பூக்காது. ஒரு சைடு முள் இருக்கும், சைடு முள் இருக்காது. ஆண் பாதி பெண் பாதி. பிரம்மாவோட மனைவி சரஸ்வதி தேவி இருக்கிற ஐதீகம். இதை ப தை பிறந்துச்சுன்னா லட்சக்கணக்கான பேர் காவேரியில் தீர்த்தத்தை எடுத்து இந்த ஒரு இணுக்கு இலையாச்சும் தீர்த்தத்தில் போட்டு தான் பழனி முருகனை கொண்டு போவோம். இந்த தீர்த்த வன்னித்தலை இருந்தால் தான் பழனி முருகனுக்கு அந்த அபிஷேகம் நடக்கும். இல்லைன்னா தீர்த்தத்தை எடுத்து தனியாக வச்சுக்குவாங்க. இந்த வன்னித்தலை இருந்தால் தான் அபிஷேகம் நடக்கும். தண்ணியில் போட்டால் தண்ணி எத்தனை வருஷம் தண்ணி கிடாது. இந்த மாதிரி மற்ற எல்லா ஊரிலும் வன்னி மரம் இருக்குது. இதில் பத்த மரங்க தான் இருக்குது. வந்து மூவாயிரம் வருஷம். அதனால சக்தி வாய்ந்த மரம். நீங்கள் நினைச்ச காரணம் வீட்டில் ஒரு தீய சக்தி எது ஆ மஞ்சள் துணி இல்லை இல்லைன்னா மஞ்சள் துணி இல்லை இல்லைன்னா வெள்ளை துணியில் மஞ்சள் நினச்சிக்கு ஈர காஞ்ச உடனே அந்த பேப்பரை எடுத்துட்டு இந்த மரத்தோட இலை ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு பதினூறுரூவா சில்லற காசு எல்லாம் ஒட்டுக்க மஞ்சள் துணியில் வைக்க வேண்டும்.
அப்புறம் இந்த இலையை பத்தி சொல்லுங்க. சொல்லுங்கண்ணா.
வச்சு அந்த மஞ்சள் துணிக்கு மூணு முடிச்சு போடுறேன். சிவன் பிரம்மா விஷ்ணு வேணி நீங்கள் எந்த காலத்துக்கு கொடுமுடிக்கு வந்தீங்களோ அந்த காலத்தை நினச்சி அந்த மஞ்சள் துணிக்கு மூணு முடிச்சு போட்டு முடிச்சு மேலே விபூதி சந்தன குங்குமத்தை வச்சு மேலே கொஞ்சோண்டு வெள்ளைப்பூ சுற்றி சாமி படத்து முன்னாடி வச்சு டெய்லி காலைல குளிச்சோடனே சிவன் பிரம்மா விஷ்ணு வன்னி மரத்தை வச்சு கும்பிடுங்க. நீங்கள் எந்த காரணத்துக்கு கொடுமுடிக்கு வந்தீங்களோ அந்த காரணம் அறுபது நாள் தொண்ணூறு நாள் தேவை. இப்போ காலையில் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த வருஷம் என்னைக்கு இந்த கோவிலுக்கு வரலாம் நினைக்கும் போது அந்த மூணு முடிச்சா விட்டு இந்த வண்டியெல்லாம் எலும்புலாம் காஞ்சி போயிடும். இந்த காஞ்சி போன எலுமிச்சம்பழம் வன்னித்தலை இந்த பட்டையெல்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாம் தட்டி தூள் பண்ணி சாம்பிராணி போக போட்டு நீங்கள் குடியிருக்க வீடு பூரா காமிச்சிட்டு இந்த பதினூறு ரூபா காணிக்க வைக்கிறீங்க. அதே மாதிரி இந்த பிரம்மா அப்படின்னு போடுறது. அப்புறம் திருப்பி ஏதோ கோரிக்கை தேவைப்பட்டு அதே மாதிரி வாங்கி புரிஞ்சுட்டீங்களா?
ஆ
அந்த நம்பர் போகிறாலும் கும்பிட்றோம்.
ஆ அது தன்னோட சொல்லிடுறீங்களா? அது ஒண்ணு.
அதாவதுமா ஒன்று சிவன், ரெண்டு பிர பார்வதி, மூணு பிரம்மா, நாலு பெருமாள், அஞ்சு மகாலட்சுமி, ஆறு ஆஞ்சநேயர். கொண்டு போனீங்கன்னா சனி பகவான், காலபைரவர் எல்லாமே.
ஆ ஆ ஆ.
இந்த அந்த இம் இம் வந்து புள்ளி இருக்கு பாருங்க, கடைசியாக அந்த புள்ளி தான் சூரிய பகவான் கடைசியில் இருக்கு. சூரியனை கும்பிட்டு கொடிக்கம் போகிறோம். மேலே கீழே வந்து வடக்க பார்த்து கும்பிட்டு மேலே பன்னெண்டு ராசி கட்டங்கள் இருக்கும். அது என்ன ராசியோ அந்த ராசியை பார்த்து மேலே.
இப்போ லாஸ்ட்டாக சூரிய பகவான் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொடிக்கம்பத்தை கும்பிட்டு கிள அப்புறம் கிளம்பலாமா?
ஆமாம், கொடிக்கம்பத்துக்கு போகிறோம். கீழே கீழே வந்து கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போவோம்.
போகலாம்.
ஆமாம்,
இங்க பரிகாரத்துக்குலாம் என்னென்ன பரிகாரத்துக்குண்ணா வராங்க?
இது எல்லா தோஷத்துக்கும் பரிகாரம் உண்டு. கல்யாண தடங்கள் தோஷம், கல்யாணம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இந்த குடும்ப கஷ்டத்தில் இருக்க தொழிலுக்கு எந்த மாதிரி பரிகாரமும் நீங்கள் உங்களுக்கு ஜாதக முறை இந்த கட்டத்தை பார்த்து என்ன தோஷம் இருக்கோ அந்த தோஷத்துக்கு பரிகாரம்.
ம். ம். ம்.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் சந்திரன், கேரளா சந்திரன்.
சந்திரனா? சரி. என்னங்கண்ணா?
கேரளா சந்திரன்.
கேரளா சந்திரன் சொன்னதான் தெரியும்.
கேரளா சந்திரனா? சரி
ஆனால் சந்திரன் சொன்னால் எல்லாம் தெரியாது, கேரளா சந்திரன் சொன்னால் எல்லாம் ஈஸியாக போச்சு. இந்த மரத்தில் நாற்பது வருஷம் என்ன தவிர இந்த மரத்தில் ஆறு இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காவு, ஒவ்வொரு காவு.
சரி சரி, தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி போனவங்களுக்கு வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.